ஏர் இந்தியா வானூர்திகளில் பாதுகாப்பு ஆய்வுகள் முடிவடையும் வரை வானூர்திகளை இயக்க தடை விதிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ஜூன் 12ஆம் நாளன்று குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா நிறுவனத்தின் போயிங் வானூர்தி புறப்பட்ட சில மணித்துளிகளில் வானூர்தி நிலையம் அருகே உள்ள மருத்துவ குடியிருப்பில் விழுந்து நொறுங்கியது. இந்த பேரிடரில் வானூர்தியில் பயணம் மேற்கொண்டவர்கள் உட்பட மொத்தம் 270 பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் வழக்கறிஞர் அஜய் பன்சால் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் தொடுத்துள்ள பொதுநல வழக்கில் கடந்த மே 20ஆம் நாள் தானும் தனது இணையரும் டெல்லியிலிருந்து ஏர் இந்தியா வானூர்தி மூலம் சிகாகோ சென்றதாகவும் வானூர்தி நடுவானில் பறக்கும் வரை வானூர்தியின் ஏசி செயல்படவில்லை எனவும் குற்றம் சாட்டியதாக கூறியுள்ளார். வானூர்தியில் இருந்த பொழுதுபோக்கு அமைப்புகள் செயல்படவில்லை என முறையிட்டதற்கு ஏர் இந்தியா வானூர்தி நிறுவனம் 10,000 ரூபாய் இழப்பீடு வழங்கியதாக அவர் தெரிவித்துள்ளார். இது இழப்பீடு வழங்குவது தொடர்பான நிகழ்வு மட்டுமல்ல எனவும் ஏர் இந்தியா வானூர்தியில் அண்மை காலமாக கடுமையான குறைபாடுகள் உள்ளது என வானூர்தி போக்குவரத்து இயக்குநரகம் கண்டறிந்த பிறகும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். எனவே ஏர் இந்தியா நிறுவனத்திடம் உள்ள போயிங் வானூர்திகளில் பாதுகாப்பு ஆய்வுகள் முடியும் வரை வானூர்திகளை இயக்க தடை விதிக்க ஆணையிட வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் வானூர்தி பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக புதிய பாதுகாப்பு வழிகாட்டுதல் நெறிமுறையை உருவாக்க ஆணையிட வேண்டும் எனவும் வானூர்தியின் இயக்கம் தொடங்குவதற்கு முன்பு வானூர்தியின் இயந்திரம் மற்றும் கேபின்கள் உள்ளிட்டவற்றில் கட்டாய ஆய்வு நடத்த ஆணையிட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விரைவில் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.